இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா water cooling system வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கூலிங்கான தண்ணியை வந்து எப்பயுமே வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக வந்து தண்ணி வந்து கிடைக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து பெலிட்டியர் மாடல் தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லெட்டர் இருக்குல்ல, அங்கே வந்து cooling ஆகுங்க, பின்னாடி வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட் ஆகிற பகுதியை வந்து இந்த ஹீட் சிங்க் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இதில் வந்து வச்சு பின்னாடி சிபியூ ஃபேனை வச்சு cooling வந்து படுத்துகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா குறைக்க முடியுங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஹீட் ஆகிறத வந்து டோட்டலாக இது பண்ணிடலாம். இதுக்கடுத்து இந்த cooling ஆகுதுல இந்த சைடு வந்து இந்த தடவை வாட்டர் பிளாக் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து cooling பிளாக்னே சொல்லலாம். இதில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து அந்த வளை வளைவாக வந்து வந்துட்டு வெளியேறுங்க. ஸோ அப்போ மூலம் வந்து நல்ல ஒரு cooling வந்து கிடைக்கும். ஸோ அதனால் தண்ணியை வந்து ஈஸியாக வந்து cooling வந்து படுத்தி நம்ம வந்து தண்ணியை ஜில்னஸ் வந்து கொண்டு வந்துடலாம். அது போக வந்து வாட்டர் மோட்ரு வந்து ஒரு சின்னது ஒன்று தேவைப்படும். இதுதான் வந்து தண்ணியை வந்து உள்ளக்க வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஓஸும் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு வாளியில் தான் இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக மினரல் வாட்டர் கேன்லாம் இருக்கும்ல, அந்த குளம் ஒன்று வந்து வாங்கிக்கிட்டேங்க. ஸோ இந்த திங்ஸ் இருந்தால் போதும், இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெலிட்டியர் மாடலில் வந்து இந்த ஹீட் சிங்கில் வச்சு வந்து ஒட்ட போகிறோம். இதுக்கு வந்து தெர்மல் பேஸ்ட்டு தான் அப்ளை பண்ண போகிறோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த ஹீட்டை வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து படுத்துறதுக்கு வந்து இந்த ஹீட் சிங்க்னா வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக அந்த தெர்மல் பேஸ்ட் வந்து நடுவில் இருந்தால் தான் அந்த இதை வந்து ஹீட் சிங்க்குக்கு வந்து அந்த ஹீட்டை வந்து ஈஸியாக ட்ராவல் வந்து படுத்துங்க. சரி ஓகே, அந்த இதில் வந்து மேலே வந்து வச்சு இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஸ்க்ரூ வந்து போட்டு வந்து டைட் வந்து பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டே வந்து ஸ்க்ரூ இந்த மாதிரி ரெண்டு போல்ட் வந்து அதிலே தந்துருந்தாங்க, அதை வந்து போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அடுத்து இதுக்கு மேலேயும் வந்து ஹீட் சிங்க் வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த கிட்டு வந்து நான் வந்து மேக்கர் பஜார்லேருந்து வாங்கினேன். நீங்கள் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அமேசான் எல்லாத்துலேயும் வந்து அவைலபிள் இருக்குது, வேணா வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வாட்டர் பிளாக்கை வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணி விட்டுறலாங்க. இங்கிட்ட வயர் இருக்கனால இந்த சைடு திருப்பி இருக்கிற மாதிரி வந்து வச்சுறேன். இது ஒரு நல்ல ஒரு cooling வந்து படுத்துங்க. ஹீட் இருக்கிற சைடுமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். சரி ஓகே, இதை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஃபேனை வந்து ஃபிட் பண்ணி விட்டுறலாம். சிபியூ ஃபேனை வந்து கரெக்டாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஸ்க்ரூ போட்டு வந்து டைட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்க்ரூ வந்து போட்டு நல்லா டைட் வந்து பண்ணி விட்றேன். அவ்வளோதான், நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். அது போக மேலே உள்ளது வந்து அது கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வச்சு டைட் வந்து பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்து இந்த மாதிரி வாளியில் வந்து இந்த குழாவை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அது போக வந்து கடைசியாக வந்து வாட்டர் மோட்டரை வந்து உள்ளக்க வந்து வச்சிட போகிறோங்க. இதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு சின்னதாக வந்து ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. நான் கத்தியை வச்சு சுற்றி சுற்றி வந்து வச்சு வந்து ஒரு சின்ன ஓட்டை வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து இதை வந்து உள்ளக்க வந்து ஸ்க்ரூ மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து முறுக்கி விட்டிங்க அப்படின்னா சர்றன்னு வந்து உள்ளக்க போயிடும். அது போக இதில் வந்து சிலிக்கான் ரப்பர் மாதிரி ஒன்று தந்திருப்பாங்க. அதனால வந்து தண்ணி லீக்கேஜ் வந்து ஆகாது. நல்லா டைட் வந்து படுத்திட்டீங்க அப்படின்னா. அதுக்கடுத்து பின்னாடியுமே ஒரு நட்டு மாதிரி அதிலேயே பிளாஸ்டிக் இருக்கும், அதை வச்சு நல்லா டைட் வந்து பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், இந்த செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து இதில் வந்து அந்த மாடுலில் வந்து வெளியே தான் வைக்க போகிறோம். அதில் வந்து ஃபுல்லாக வந்து ஓஸை வந்து கனெக்ட் பண்ணி விட்றலாம். அதுக்கேற்ற மாதிரி ஓஸை வந்து ஏற்ற மாதிரி எடுத்து வெட்டி வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு ஓஸை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அது ரெண்டுலேயும் தனித்தனியாக வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் அதில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை வந்து பார்த்து வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஓஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வாட்டர் மோட்டரை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுவோம். இதை வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணலாம். நம்மளுக்கு அந்த மாதிரி தேவையில்லை. இந்த மாதிரி கீழே இருக்கிற மாதிரி இதை தனியாக வந்து வச்சே வந்து செட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து வாட்டர் மோட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டுக்கிறேங்க. வாட்டர் மோட்டரையும் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அதை வந்து உள்ளக்க வந்து வச்சிடலாம். வச்சதுக்கு அடுத்து இதுக்கு எல்லாத்துக்கும் கனெக்ஷன் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு ஓஸ் இருக்குல்ல, அதையுமே உள்ளே தான் இருக்க போகுது. வாட்ரு வந்து இதில் வழியாக வந்து ரெண்டாவது ரிட்டன் வந்து இதுக்குள்ளே தான் வந்து போகும். சரி ஓகே, இதை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணதுக்கு அடுத்து உங்கள்கிட்ட வந்து இந்த செட்டப் எப்படி வந்து ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கம்ப்ளீட்டான செட்டப் வந்து ரெடி பண்ணிட்டோம். என்னென்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட டீட்டெயிலாக வந்து சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த cooling பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிலிட்டியர் மாடலேருந்து வர வந்து இந்த cooling பிளாக் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதில் தண்ணி வந்து போயிட்டு போயிட்டு வந்து வரும். இது வந்து உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா இதில் விழுகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு வாட்டர் மோட்டர் இருக்கா, அது வந்து ஃபைவ் வோல்ட்டில் வந்து ரன் ஆகும். அது வந்து அதுதான் தண்ணியை வந்து உள்ளக்க வந்து அனுப்பி இன்னொருக்கு அகைன் வந்து இந்த வாட்டர் சர்க்குலேஷன் வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க இதில். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதில் வந்துட்டு cooling ஆகிட்டு தண்ணி வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும். உள்ளக்க கூலிங்கான தண்ணியும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். வர வர அதிகமாக ஜில்னஸ் வந்து ஆகி உள்ளக்குள்ள தண்ணி வந்து ரொம்ப ஜில்னஸ் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தட். இது ரொம்ப சீக்கிரமாகவே கூலிங்காக வந்து ஆகும். எதுக்காகனா cooling பிளாக் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டிருக்கேன். இதில் உள்ளக்கு வந்து இது வந்து செட் பண்ணியிருக்கேன். வாட்டர் மோட்ரு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் தண்ணி வந்து நல்ல தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போல் வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து இதை வந்து மூடிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து இதை உள்ளக்குள்ள மோட்ரு வந்து வாட்டர் மோட்ரு ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த இதை வந்து போட்டு விட்டுடலாம். ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதுலேருந்து தண்ணி வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஸோ இதில் வந்து இன்னொருக்க வந்து உள்ளே போயிட்டு இன்னொருக்கு ரிட்டன் தண்ணி வந்து இப்படி போய்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான், இது வந்து ரொட்டேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால தான் வந்து இங்கே வந்து இது சீக்கிரமாகவே ஜில்னஸ் வந்து ஆயிரும் இங்கே. ஸோ இன்னும் இது வந்து பெலிட்டர் மாடல் வந்து cooling வந்து ஆகும் போல வந்து இதோட ஜில்னஸ் வந்து ஹெவியாக வந்து வரும். சரி ஓகே, இப்போ வந்து எவ்வளோ ஜில்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இது நார்மலாக உள்ள டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் காட்டும். இது நார்மலோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து நான் அதை கை வைக்கிறனால இதாக இருக்குது. இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு வந்து இருக்குது.
ஸோ இந்த டெம்பரேச்சரில் வந்து இங்கே இருக்குது. இப்போ வந்து இதை வந்து இப்போ ஆன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து டுவெல் வோல்ட்டு பவர் சப்ளை வந்து தேவை. இது ரெண்டையும் கனெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இதை வந்து பேட்ரியோட கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து இதை வந்து பேட்டரியோட கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து உள்ளக்க வந்து காற்று வந்து வெளியேறுற மாதிரி செட்டப் பண்ணணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஓடு வச்சிடுறேன். ஸோ இது வந்து காற்றை வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து அந்த உள்ள வெளியேருந்து உள்ளக்க வந்து காற்றை இது பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பேட்ரி இந்த இதில் வந்து இந்த மாதிரி செட்டப் வந்து வச்சாச்சா, அவ்வளோதான். இது வந்து தண்ணியை வந்து நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஜில்னஸ் வந்து ஹெவியாக வந்து வர ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நேரத்துலேயே. எதுக்காகனா பெலிடேட் மாடல் வந்து அதை cooling வந்து படுத்திடும். ஸோ இந்த இது வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கீழே வந்து ஃபேன் வந்து ஓடுறது உங்களுக்கு தெரியும். ஃபேன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. சரி ஓகே, இது வந்து ஓடட்டும். இப்போ எனக்கு தொட்டு பார்க்கும்போதே நல்லா ஒரு cooling வந்து கிடைக்குதுங்க. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு பார்க்கலாம். இதில் வந்து வச்சு விட்டுடலாம். வச்சு விட்டுட்டு இதையும் வந்து பக்கத்தில் வச்சுருக்கேன். எவ்வளோ ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். cooling ஸ்பீடாக வந்து குறைய ஆரம்பிச்சிரும். சரி ஓகே ஓகே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா இது வந்து cooling ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இது வந்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட வந்து வெயிட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணதுக்கு அடுத்து எவ்வளோ cooling வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து செக் பண்ணி பார்த்தப்ப வந்து ஒரு முப்பது டிகிரி கிட்ட வந்துருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்குங்க. இதுக்கு அடுத்து வந்து குறையல, ஒரு இருபத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து வருது. இன்னும் நேரம் ஆக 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 இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அது போக வந்து நம்ம இந்த கீழே வந்து சிபியூ ஃபேனை யூஸ் பண்ணி வந்து இந்த cooling வந்து படுத்துகிறோம் பார்த்தீங்களா, கீழே ஹீட்டை. ஸோ அதுக்கும் வந்து இந்த cooling பேட் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் cooling வந்து இன்னும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு பத்து இல்லைன்னா ஒரு அஞ்சு கிட்ட கம்மியாகும். இது வந்து அந்த ஹீட்டான ஏரை தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக வெளியே தள்ளுது. ஸோ அதுவே வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உண்டு பண்ணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாகாமல் இருக்கலாம். நம்ம சப்போஸ் வந்து இந்த cooling அந்த இதையே வந்து பிளாக்கை வந்து கீழே வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இருக்குங்க. சரி ஓகே, இப்போ நம்மளுக்கு இதுவே வந்து இருபத்தொன்று புள்ளி எட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு cooling வந்து இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு நிமிஷம் பாருங்களேன், தண்ணி வந்து அப்படியே வந்து திட்டு திட்டாக வந்து அந்த கூலிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதுக்கு மேலேனா தண்ணியாக வந்திருக்கு.
அந்த இதுக்கு மேலேனா ஃபுல்லாக தண்ணியாக வந்து பார்த்திங்கன்னா உண்டாயிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி. ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். இதில் இந்த இது ஃபுல்லாகவே தண்ணியாயிருச்சுங்க. இந்த பாருங்கள், இந்த டியூப்பை பாருங்களேன், இந்த டியூப்பே வந்து ஃபுல்லாக வந்து அந்த cooling வந்து நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ இதுவுமே நல்ல ஒரு கூலிங்காக வந்து வந்திருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு cooling இது வந்திருக்கும். நம்ம எப்போனாலும் வந்து ஒரு கூலிங்கான தண்ணியை வந்து வாட்டருக்கு வந்து கூல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ கூலிங்கான தண்ணியை வந்து நம்ம குடிக்கலாம். இப்போ வந்து இந்த கூலிங்கான தண்ணியை வந்து பிடிக்க போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே. <laughs> இதுவுமே நல்ல ஜில்னஸ் இருக்குங்க. இப்போ பாருங்கள், கிளாஸை வந்து உங்களுக்கு தெரியும். கிளாஸ் அப்படி வைக்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த இதோட இது தெரியும். நல்லா ஜில்னஸ் வந்து ஹெவியாக சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு இப்போ வந்து இருபத்தி ஒன்று இருக்குன்னா இதுவும் இருபத்தொன்று தான் இருக்கும். செக் பண்ணி காட்டுறேன். இருபத்தி மூணு புள்ளி எட்டு. ஸோ இது வந்து இருபத்தி மூணுக்கு கிட்ட இருக்குங்க. இருபத்தி மூணு புள்ளி மூணு இந்த இதில் இருக்குது. இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பார்த்தீங்களா? அதான் அதே இருபத்தொன்று கிட்ட தான் இங்கேயும் இருக்கும். ஏன்னா அந்த cooling வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க தண்ணிக்குள்ளே வந்து வந்து இதாக இருக்கனால இருபத்தொன்று புள்ளி கிட்ட சம்திங் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இந்த வெயில் காலம் அதுக்குன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி கூலிங்கான தண்ணி வந்து குடிக்கணும்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுக்காகனா இதில் வந்து cooling ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பெல்லிட்டர் மாடலையே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த சிஸ்டம் மாதிரி வச்சு உள்ளக்க தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி செட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதோட இந்த மாதிரி வைக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சரி, ஓகே. ஒரு சூப்பரான cooling system வந்து நல்லாயிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பராக வந்து ஒர்க் ஆகுதுங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ cooling ஆகும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் நல்ல ஒரு cooling வந்து ஆகுது. இதனால ஒரு கூலிங்காக வந்து அந்த வெயில் காலத்துலனா தண்ணி வந்து கொஞ்சம் கூலிங்காக வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, ஓகே. இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட் நான் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.